Ask Astro நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். என்னோட பேர் வந்து Nalla Nayagi. Ask Astro இதில் வந்துட்டு Cosmic counseling அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பேசலாம் அப்படின்னு ஒவ்வொரு எபிசோட்லேயும் பேசி உங்களுக்கு வந்து புரிய வைக்கலாம், நீங்களே அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் ஒரு வெளியுறவு வட்டார தன்னம்பிக்கையும் உண்டாக்குறதுக்காக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கேன். நான் வந்து ஹிந்தி எடுக்கிற லெக்சரராக இருக்கேன் ஒரு காலேஜில், பாரத் காலேஜில். இப்போ இப்போ கூட நான் பேசும்பொழுது வந்து எதிர்க்க வந்து யானையோட முகப்படு படாமல் இருக்கு முகப்படாமல் இருக்கு யானையோட முகப்படாமல், அதுவும் வந்து பொன்னால் ஆன மாதிரி இருக்குது. அதுவே வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறது தான். நம்மளோட நம்பிக்கையை வந்து சிதைக்கிறது, சுற்றுப்புற சூழல் வந்து நம்பிக்கையை சிதைக்கிறது, நம்மளோட வருங்கால திட்டங்களை உடைக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய தடைகளும் இதுவும் இருக்கும். ஆனால் அதையும் மீறி இயற்கை நம்மளுக்கு வந்து ரொம்ப அருமையாக உதவி செய்யும் அப்படிங்கிறத விளக்கறதுக்கு தான் நான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். ஒரு சின்ன உதாரணம் என்னன்னாக்கா, இப்போ யானை இருக்குது. அந்த யானையை வந்து குட்டியிலேருந்தே பழக்குவாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்க, மிகப்பெரிய சங்கிலியை வந்து இரும்பு சங்கிலியை வந்து யானையோட கல்லை கட்டிடுவாங்க. அது வந்து மிக கனமானதா இருக்கும். அந்த சின்ன யானைக்கு சின்ன சங்கிலி கூட போறோம், ஆனா இருந்தாலும் மிகப்பெரிய சங்கிலியை கட்டி அதை வந்து நகரோட அப்படி பண்ணுவாங்க. அது இழுத்து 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 ராவும் பகலும் இழுத்து இழுத்து பார்த்து நம்ம எப்படியா அதுலேருந்து விடுபட்டு போயிடணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி செய்யும். சாப்பிடாம கொள்ளாம அப்புறம் சாப்பிட்டு தெம்பே தேனி எப்படியாவது அதுலேருந்து நம்ம விடுபட்டுடணும்னு. ஆனா அதால ஒரு நாள் விடுபட முடியாதுன்னும் பொழுது அவங்களுக்கு அது தெரிய வரும். இந்த பாகர்களுக்கு தெரியும், யானையை வளர்ப்பவர்களுக்கு. அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த சங்கிலியை அவுத்து விட்டுருவாங்க. அவுத்து விட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து கூப்பிடாம அந்த இடத்த விட்டு நவரவே நவராது. அந்த கிட்டக்க போய் அவங்க பாவனை தான் பண்ணுவாங்க. என்னது, அந்த சங்கிலியை அவுத்த மாதிரி ஒரு பாவனை பண்ணுவாங்க. ஓ, சங்கிலியை அவுத்துட்டாங்க, நம்ம வந்து இனிமே நம்ம காலை உதறிக்கலாம், எடுத்துக்கலாம், எங்க வேணாலும் போகலாம் அப்படின்னு நடக்க ஆரம்பிக்கும். அது எவ்வளவு பெரிய பலம் வாய்ந்த யானையாக மாறினதுக்கு அப்புறமும் கூட யானைக்கு சங்கிலியை கட்டவே மாட்டாங்க. சங்கிலியை பக்கத்துல தான் போட்டு வச்சிருப்பாங்க. நீங்க இப்ப கூட நிறைய கோயில்களுக்கோ மற்ற இடத்துங்களுக்கோ போனீங்கன்னாக்கா பார்க்கலாம், அந்த பெரிய சங்கிலி கிட்டக்க இருக்கும். ஆனா அந்த யானை ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு கால் மாத்திரம் சங்கிலியால் முன்னாடி கட்டப்பட்ட கால்கள் கால் மாத்திரம் என்ன பண்ணுனாக்கா அசைக்காம வச்சிருக்கோம். என்னன்னா அதுக்கு ஒரு விழுந்து போயிடுது மனசுல, நம்ம எந்த காரணத்தை முன்னிலும் ஓட முடியாது, நடக்க முடியாது, பாகன் வந்து அந்த சங்கிலியை அவுத்து விட்டாதான் நம்ம நகர முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை அது உறுதியா நம்ப ஆரம்பிச்சிடும். அது மாதிரிதான் மனிதர்களுமே. அது ஒரு சிறந்த உதாரணம். யானை ஒரு சிறந்த மிகப்பெரிய பலமான இதை கூட நம்ம வீழ்த்தி இது பண்ணிடலான்னு. அப்போ நம்ம யாரோட உதவியை நாடணும்னா, நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை வளங்கள், நிறைய இயற்கை வளங்கள் இருக்கு. ஆனா நம்ம அழிச்சுன்னு வரோம், அது வேற விஷயம். இருந்தாலும் அதையும் மீறி நிறைய இயற்கை வளங்களுக்கு கல் மண் இயற்கை வளங்கள் அல்லாத செயற்கை பொருட்களும் நம்மளுக்கு ஏதோ ஒரு சங்கேத மொழியில, அதாவது நம்மளுக்கு வந்து மறைமுகமாகவோ இல்ல நேர்முகமாகவோ வந்து நம்மளுக்கு செய்தி சொல்லுகிறது. ஆனா அதை நம்ம கேட்கறதுக்கு நம்மளுக்கு தான் திராணி இல்லை, அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை, அவநம்பிக்கை. மனுஷன் சொல்றத நம்ம கேட்கறதே பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மனுஷன் சொல்றதை காட்டிலும் மரங்கள் சொல்வதையும் மலைகள் சொல்வதையும் கடல் சொல்வதையும் நீர் சொல்றது ஆறு சொல்றது நிஜமாவே நீங்க கொஞ்சம் பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அற்புதமான அதிசயமான நிகழ்வுகள்லாம் நிகழும். அதுல ஒண்ணு எல்லாத்தனை கூட சந்தேகமே இல்லை. அதுக்கு நானே ஒரு சிறந்த உதாரணம் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய வாழ்வியல் கோட்பாடுகள், வாழ்வியல் நிலைப்பாடுகளை வச்சுதான் நான் வந்து உங்களுக்கு அதை சொல்லணும். நான் வந்து திரு அசோகன் அவர்கள்ட்ட சொன்னபோது அவர் வந்து அதை எடுக்க எடுக்கலாம், ஏதாவது எடுத்து அது மக்களுக்கு பயன்படுமாறு செய்ய முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதனால இதை இப்போ எடுத்துன்னு வரேன் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன கதைகள் மூலம் அதை நான் விளக்குறேன். ஒரு இப்ப பாருங்க, புத்தர் வந்து எல்லா அவ்வளோ பெரிய அரசாட்சி செய்தார், அவ்வளோ பெரிய அரசர், எல்லாத்தையும் விட்டுட்டு போறார். வெளியே போகும்போது நினைக்கிறாரு, என்ன அது அவரு அது வரைக்கும் வெளியே வராதவர் வெளியே வராரு. வெளியே வந்தவுடனே அவர் வந்து ஒரு பணத்தை பாக்குறாரு. அப்போ அந்த தேர்ப்பாகன்ட்ட, நான் சுருக்கமாக சொல்றேன், தேர்ப்பாகன்ட்ட கேட்கிறாரு, எப்படி இது வந்து ஒரு செத்து போயிட்டான் அப்படின்னு. ஆமா, சாவுன்றது மரணம்ன்றது ம மனிதனுக்கு ஒரு இயல்பான இயல்பு அப்படின்றப்பல. ஐயோ அப்படின்னா நானும் செத்து போயிடுவேன். ஆமா நீங்களும் தான் செத்து போயிடுவீங்க, நானும் செத்து போயிடுவேன் அப்படின்னு அந்த தேர்ப்பாகன் சொல்றான். கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு குஷ்டரோகியை பார்க்கிறார். இது இவனுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு. ஆமா ஒரு நோயாளி, இந்த நோயெல்லாம் வருமா அப்படின்னு. ஆமா நீங்க அரண்மனைக்குள்ளேயே இருந்தனால உங்களுக்கு தெரியல அப்படின்னு அவன் சொல்றான். அடுத்தது பார்க்குறப்பல முதுமை, ரொம்ப முதுமையில தள்ளாடி விழுந்து எந்திரிச்சு நடக்க முடியாது, நடந்து நடந்து கீழே விழுந்துட்டு இருக்கான். இது என்னதுன்னா இது முதுமை, இதுவும் வரும் மனுஷனுக்கு அப்படின்னு அதிர்ச்சியாரார். இதுக்கு விடை தேடி தான் அவர் வெளியே பயணப்படுறாரு. வெளியே பயணப்படி எங்கெங்கெல்லாமோ போறார். எங்கெங்கெல்லாமோ போகும்போது புத்தகயா, கயான்றது வந்து காசிக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எந்த இடத்துல அவருக்கு ஞானம் பிறந்தது அப்படின்னா போதி மரம்ன்றாங்க. அந்த போதி மரம்ன்றது அரச மரம். ஒரு சாதாரண அரச மரம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அது மரம் தானே அப்படின்னு. மரம் கிடையாது, அது மனுஷ. அதனாலதான் நம்ம வந்து மண்ணு, மரம், செங்கல் எல்லாத்தையுமே வழிபடுறோம். ஏன்னாக்கா எது ஒன்னாலும் நம்மளுக்கு வந்து புத்தி காட்டும், புத்தி புகட்டும், அதே சமயத்துல வழியையும் காட்டும். அது மாதிரி போதி மரம் அவருக்கு மிகச்சிறந்த ஞானத்தை கொடுத்துச்சு. நீங்க யாருனாலும் எடுத்துக்க, அசோகர் அசோக சக்கரவர்த்தி அவ்வளோ கொன்று வித்து பெரிய ஆளானாரு. அவருக்குமே போர்க்களத்துல வந்து அவ்வளோ இது பண்ணி வெற்றி வாகை சூடி நிற்கும் பொழுது அவர் அப்பதான் யோசிக்கிறார். புத்தர் வந்து சொல்றாரு, இருந்தாலும் அந்த இது கூட வரல அவரால், அந்த வெயிலும் அந்த உஷ்ணம் தாங்க முடியலன்னு ஒரு மரத்தடியில் நிற்கும் போது புத்தர் சொல்லும் போது அவர் ஆச்சரியப்பட, ஒரு ஒரு சாதாரண உயிரை உன்னால உற்பத்தி பண்ண முடியுமா, இவ்வளவு உயிரை அழிச்சியே, நீ பெரிய வல்லவன் தான், ஆனா ஒரு சின்ன உயிரை உன்னால உருவாக்க முடியும், உருவாக்கி காமி, நீ பெரிய ஆஹ் ஆள் நான் நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். முடியலன்னு உடனேதான் அப்போ அந்த அசோகன் வந்து ஆஹ் திரும்பிடுறார். திரும்பினவர் என்ன செய்யறாரு, நம்ம வந்து சின்ன வயசுல கூட படிச்சிருப்போம் பாருங்க, தெருக்கு தெரு வீதிக்கு வீதி குளம் வெட்டினாரு மரம் நட்டாரு அப்படின்னு தான் படிச்சிருப்போம் பாருங்க. அப்போ இயற்கை சார்ந்த பொருட்கள் நம்மளுக்கு எந்த விதத்துல எவ்வளவு அழகா உதவி செய்யுது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். நான் அந்த காலத்துல வந்து சகுனம் எல்லாமே வந்து எல்லாருக்கும் ஒருத்தர் நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரி சகுனங்கள் வேலை செய்யும் அப்படின்னு நினைச்சோம், கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே வந்து விதவிதமான சகுனங்கள் விதவிதமான இடத்துல விதவிதமான சூழ்நிலைகளில் தான் உதவி செய்யும். அதுல ஒண்ணு நம்ம சந்தேகம், ஒருத்தருக்கு வந்து தேய்பிறை உண்மையிலே நல்லதாக இருக்கும், வளர்பிறை வந்து அவ்வளவு நல்லதாக இருக்கவே இருக்காது. நீங்க ஜோதிடம் படித்தவர்கள், ஜோதிடம் தெரிந்தவர்கள் அது தெரிந்து கொள்ளலாம், அது நிச்சயமா அவங்க அறிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் எனக்கும் ஜோதிடத்துக்கும் மிகவும் தூரம். ஆனா அந்த Cosmic counseling அப்படின்றது இயற்கையான விஷயத்தை வைத்துதான் நான் சொல்லுகின்றேன். ஒருத்தர் உண உட்காரும் விதம், ஒருத்தருடைய முக முகத்தின் பாவங்கள், அதான் நான் சொல்றேன் இல்லையா, பா பாவனைகளுக்கு மிகவும் பலம் அதிகம் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து அனுமனோட கதையை எடுத்துக்கலாம். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. ராமர் வந்து எல்லாருக்கும் எல்லாம் தராரு. அர்ச்ச இது செய்யறவங்க வந்து யாகம் செய்யற யாகம் செய்யற ஐயர்களுக்கு வந்து, அதாவது அர்ச்சகர்களுக்கு வந்து நிலம் எல்லாம் கொடுக்குறாரு, முனிவர்களுக்கு எல்லாருக்கும். அதே போல வந்துட்டு நாடு கொடுக்குறாரு சில பேருக்கு, சில பேருக்கு செல்வங்களை அள்ளி தராரு, சில பேருக்கு வயல்வெளிகளை தராரு, விவசாயிகளுக்கு நிறைய வயல்வெளிகளை தராரு. அந்த மாதிரி பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வாரி இறைச்சி கொடுக்குறாரு. தன்னோட தம்பிக்கு வந்து வெண்கொற்ற கொடையை தராரு. அது மாதிரி வரிசையா வருது ராமாயணத்துல. அப்படி கொடுக்கும்போது கடைசியா வந்து அனுமன் வந்து வணங்குறான். அனுமன் வந்து வணங்கும் பொழுது அவர் வந்து சீதா பிராட்டி நினைக்கிறா, எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்தாப்புல ராமபிரான், நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு சொன்னதே இந்த அனுமன் தானே, ஏன் அந்த ஐயன் வந்து அவருக்கு ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு கவலையா சொல்லு நினைக்கிறா. நினைச்ச உடனே வந்துட்டு நான் விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விழுந்து வணங்குறாரு அனுமன். அப்போ தன்னோட கழுத்துல அந்த முத்து மாலைய வந்து கழட்டி அனுமனுக்கு கொடுக்கணும்னு அப்படின்னு ஆசைப்படுறாப்புல, அது ஆசீர்வாதமாவது இருக்கட்டும்ட்டு. ஏன்னா சீதா பிராட்டியின் கழுத்துல வந்து எதுவுமே கிடையாது ஆபரணங்கள். அந்த முத்துமாலை விலை மதிக்க முடியாதுன்னு ஏன் சொல்றோம்னா, அது ராமன் கொடுத்த முத்துமாலை, ராமன் அணிவித்த முத்துமாலைன்றனால அது பலர் கண்ணுக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அது அப்ப எடுத்து கொடுக்கவான்னு அவ வந்து கண்ணாலே கேட்கிறா ராமபிரான். ராமபிரான் சிரிச்சுன்னே வந்து தலையை மாத்திரம் ஆட்டுறாரு. உடனே அதை கொடுக்குறாப்புல. அனுமன் அதை வாங்கி பல்லால கடிக்கிறார். பல்லால கடிச்சு ஒரு முத்தை எடுத்து காதுல வச்சு பாக்குறார். வச்சு பார்த்து தூக்கி எறிகிறார். திருப்பி பல்லால கடிக்கிறார். இன்னொரு முத்தை இன்னொரு காதுல வச்சு பார்க்கிறார். திருப்பி தூக்கி எறிகிறார். உடனே லக்ஷ்மணன் கோபக்காரன்ல, உடனே அவன் வந்து என்ன பண்றான், நீ உன்னோட குரங்கு புத்தியை காமிச்சிட்ட பத்தியா, எப்பேற்பட்ட முத்து மாலை, அதை நாங்க கண்ணால பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு தகுதி இல்லைன்ட்டு உனக்கு கொடுத்துருக்காங்க பாரு, உனக்கு பொய்யும் பொய்யும், நீ அதை வேற வந்து எச்ச வேலை படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு வாழை உருவ போகும்போது வசிஷ்டர் வந்து தடுத்து சொல்றாரு, இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, இரு நம்ம அவரே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அனுமனை பார்த்து கேட்கிறார், ஆஞ்சநேயா நீ பண்றது நியாயமா, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு திருப்பி பல்லால கடிச்சு ஒரு முத்தை பிச்சு அவர் கையில கொடுத்து இதை காதுல வச்சு பாருங்க அப்படின்றார்.
எதுக்கு காதுல வச்சு பார்க்க சொல்ல, காதுல வச்சு பாருங்களேன் அப்படின்னு காதுல வச்சு பார்க்கறான். வச்சு பார்த்துட்டு என்னது அப்படின்னு ராம் ராம்னு சொல்லலை அப்படின்னு எல்லாரும் அந்த அரண்மனை இருக்கிற அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. இவ்வளோ வந்து மிருகமா இருக்கிறனால தான் ஒரு குரங்குக்கு புத்தி எங்கேயாவது இருக்குமா, அது குரங்கு புத்தின்னு காமிச்சிச்சு அப்படின்னு. அப்பதான் சொல்ல, இல்ல எங்கேயாவது அக்கிரணை பொருள் வந்து ராம் ராம்னு சொல்லுமா அப்படின்னு தன்னோட உடம்புல இருந்து ஒரு ரோமத்தை எடுத்து கொடுக்குறாப்புல. கொடுத்தோன்னே அதை காதுல வச்சு பார்த்தோன்னே ராம் ராம் ராம். அதான் இந்த இடத்துல வந்து ராம் சீதை இயேசுநாதர் அல்லாஹ் அப்படிங்கிற கணக்கே கிடையாது. நம்மளோட எண்ணமும் உறுதிப்பாடும் நல்ல விஷயத்துக்காக இருந்தது என்றால் அதுல நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத காமிக்கிறது தான் அந்த அனுமனோட விளக்கம். அதுவும் இயற்கை சார்ந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா எதுவுமே என்கிட்டே இருக்கு அப்படின்னு காமிக்கிறது தான். அவன் இதயத்தை கிழிச்சு காமிக்கும் போது ராமனும் சீதா பிராட்டியும் அதுல உட்காந்துருக்காங்க. அவங்களே என்கிட்ட இருக்கும் கொடுக்கும்போது நீ கொடுக்குற அவர் கொடுக்குற பொருள்கள் எனக்கு ஏமாத்திரம் உண்மைதானே. குபேர லட்சுமியே நான் எனக்கு வச்சு அவங்க வந்து அடிமை மாதிரி வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ போய் எனக்கு நாலு நாள் கூட எட்டு நாள் கூட நான் மற்றவங்ககிட்ட போய் யாசகம் கேட்கறது எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனம். அந்த மாதிரி தான் இது. அது மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் வந்து அரிய வகை பெரிய தகுதிகள் இருக்கு. ஆனா யாருக்குமே எதுவுமே தெரியல. ஒவ்வொருத்தரும் யூனிக்கானவங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதுதான் இந்த காஸ்மிக் கவுன்சிலிங்ல விவரிக்க வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா எல்லாருக்கும் கண்ணு இருக்கிற இடத்துல கண்ணு இருக்கு, மூக்கு இருக்கிற இடத்துல இருக்கு, வாய் இருக்கிற இடத்துல இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனா எல்லாரையும் வித்தியாசப்படுத்திருக்கான். இறைவன் வித்தியாசப்படுத்தினான்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. இயற்கை வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கு, குரலை வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கு. அப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒவ்வொருத்தட்டையும் இருக்கு அப்படிங்கிறத உணர வைக்கிறதுக்கு முற்படுகிற ஒரு பெரிய ஒரு எபிசோடு தான், பெரிய ஒரு ஆரம்ப புள்ளி தான் வந்து இந்த காஸ்மிக் கவுன்சிலிங்ன்றது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து இது மாதிரி வந்து எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டாலும் நல்லா சொல்ல முடியும். அதுவே வந்து பாருங்க, இப்பேற்பட்ட அனுமன் வந்து இவ்வளவு பெரிய அறிவு சொல்லின் செல்வன் பண்ற வாங்கினவன் அவன் வந்து அப்ப கூட வந்து ஒரு மூலிகையை வந்து லட்சுமணா வந்து இறந்து போறான், ஆஹ் இன்னொருத்த இறந்து போறான்னு போது விபீஷன் இறந்து போறான்னு போது அவன் வந்து ஆஹ் சஞ்சீவ மலையவே தூக்கின்னு வரான். அப்போ அது நம்ம வந்து அவனுக்கு அந்த மூலிகை தெரியாமலா இருந்திருக்கும், நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா எல்லாமே அரிய வகைதான், அது அவங்க பார்த்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அவன் கண்ணுக்கு வந்து எல்லாமே அற்புதமானதுன்னு தெரியுது. எல்லாமே அந்த சஞ்சீவ மலையில இருக்க எல்லா மூலிகைகளுமே ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மூலிகையா இருக்கலாமோ அப்படின்னு எழுது. ஏன்னா அவனோட பரந்த உள்ளமும் மிகப்பெரிய உயர்ந்த அறிவும் தான் அதை சுட்டி காமிக்குது. அது மாதிரி உங்ககிட்டயே அந்த மாதிரி உயர்ந்த அறிவு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அதே போல ஜோதிடம் என்பது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல உண்மை, நல்ல ஒரு வந்து ஆரோக்கியமான விஷயம். ஆனா அது ஆரோக்கியமா எடுத்துன்னு போகணும் அப்படின்றத என்னோட நிலைப்பாடு, என்னோட ஆவா. அதே வந்து அதுக்கு இந்த காஸ்மிக் கவுன்சிலிங்கும் உதவி செய்யும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறேன். நீங்களும் அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், கேள்விகள் இருந்தால் வந்து என்னிடம் கேட்கலாம். இந்த Ask Astro மூலமாக கேட்டீர்கள் என்றால் என்னால் முடிந்தவரை அதை வந்து நான் வந்து அதை நன்றாக உங்களுக்கு விளக்கமளித்து சொல்லுவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.